வணக்கம். பொங்கல் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் vetrivel guruji முருகன் உபாசகர். இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம். பணத்தை ஈர்த்து கொடுக்கும், அது இல்லாமல் வந்து பணத்தை வந்து தக்க வச்சுக்கும், பணத்தை வந்து வீண் விரயத்தை கொடுக்காது, பணம் வந்து நல்லா சேர ஆரம்பிக்கும். இந்த பரிகாரத்தை நான் சொல்கிற மாரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பணம் காசு தக்க வச்சுக்கும், பணம் வீண் விரயத்தை கொடுக்காது, நகையும் தக்க வச்சுக்கும். இந்த பரிகாரம் நகையும் சேரும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போயிட்டு இந்த நாய் உருவி செடி எங்கே இருக்குதுன்னு பார்த்து வச்சுக்கிங்க, பார்த்துட்டு வந்துடுங்க. அது நாய் உருவி செடியிலே வந்து சென்னாய் உருவி செடின்னு பார்த்தீங்கன்னா வரும். அந்த செல்லில் நெட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா காட்டும், இந்த கலர் இருக்கும். இப்போ இது சென்னாய் உருவின்னு. சாதா நாய் உருவி வந்து பச்சை கலரில் இருக்கும், அந்த காய் எல்லாமே பச்சை கலரில் இருக்கும். சென்னாய் உருவி வந்து கொஞ்சம் மாதிரி கலர் மாறின மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி நீலம் கலந்த மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சென்னாய் உருவி செடி எங்கே இருக்குதுன்னு பார்த்து வச்சுட்டு வந்துருங்க. அதுக்கு என்ன பண்ணுறீங்க, அமாவாசை வந்து அதுக்கப்புறம் அப்படியே வளர்பிறை வருது இல்லையா, படிப்படியாக அப்படியே நிலா வளர்ந்து வருது இல்லையா, அந்த டைமில் போயிட்டு புதன்கிழமை வருதான்னு பார்த்துக்கணும். அமாவாசையில் புதன்கிழமை, அமாவாசை கழிச்சு புதன்கிழமையில் போயிட்டு என்ன பண்ணுறீங்க, அந்த செடிக்கு வந்து பசுமாட்டு கோமியம் பார்த்து பசுமாட்டு கோமியம் இருந்தால் வாங்கி எடுத்துக்கங்க. அப்படி இல்லைன்னா, ஆனால் பசுமாட்டு கோமியம் தான் அதுக்கு ஊற்றணுமே, அது ஊற்றினா தான் பலனை கொடுக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பசுமாட்டு கோமியம் கிடச்சிதுன்னா சிறப்பாக அதை வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி கிடைக்கலன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மஞ்சள் தண்ணி, மஞ்சள் எடுத்துட்டு தண்ணி எடுத்துன்னு போங்க. எடுத்து போயிட்டு மஞ்சள் தண்ணியில் மஞ்சளை கொட்டி கரைச்சி என்ன பண்ணுறீங்க, கொஞ்ச நேரம் சென்று அந்த செடி வேரில் ஊற்றிடுங்க, செடி மேலேயும் தெளிச்சிருங்க. தெளிச்சுட்டு அது அந்த வேர் வந்து ஊறணும், நல்லா ஊறி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கீழே அந்த தண்ணி சாரம் இறங்கணும். இது வந்து பசுமாட்டு கோமியத்தில் செஞ்சிங்கன்னா பலனை கொடுக்குன்னு பெரியவர்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து அது போல் கிடைச்சா பசுமாட்டு கோமியம் கிடச்சிதுன்னா பிடிச்சி எடுத்து போய் நீங்கள் அது போல் ஊற்றி செஞ்சிங்கன்னா இன்னும் பவர் அதிகமாக இருக்கும். அதுக்கு ரெண்டாவது பட்சம் தான் இந்த மஞ்சள் தண்ணியை ஊற்றணும். அது கிடைக்கலன்னா, அதனால் நான் உங்ககிட்ட விளக்கமாக சொல்கிறேன். பசுமாட்டு கோமியம் கிடச்சிதுன்னா பார்த்து எடுத்துக்கோங்க, வாங்கிக்கிங்க. இது என்ன பண்ணுறீங்க, ஊற்றிடுங்க. ஊற்றி அந்த வேர் ஊறினதுக்கப்புறம் 10 நிமிஷம் கழிச்சு அப்படியே என்ன பண்ணுறீங்க, பிடிச்சி பிடுங்குனீங்கன்னா அடியால் வந்துடும். அதில் மண்ணெல்லாம் ஒட்டி இருக்கும், அதெல்லாம் உலுக்கிட்டு இந்த செடியை வந்து தழை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஒரு கருங்கல் கல்லியால் கட் பண்ணணும். கத்தி, கத்திரிக்கோல் இல்லை வேறு ஏதாச்சும் இரும்பு சம்மந்தப்பட்டமான பொருளில் அது போல் பொருள்லாம் அதை வெட்டக்கூடாது. நீங்கள் கருங்கல் எடுத்து அடிச்சிங்கன்னா கட்டாயிடும். கருங்கல் மேலே கருங்கல்லை வச்சு அந்த வேரை வச்சு நசுக்குனீங்கன்னா கட்டாயிடும். அந்த தழையை தூக்கி போட்டு அந்த வேரை எடுத்துன்னு வந்துடுங்க. வேரை எடுத்தாந்து தண்ணியில் மஞ்சள் தண்ணியில் அலம்பிட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்து வச்சுங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, நாட்டு மருந்து கடையில் போயிட்டு வெண்கடுக்கு ஒரு 50 கிராம் வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, தேவதார் ஒரு 50 கிராம் வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து வலம்புரிக்காய் அது ஒரு 50 கிராம் வாங்கிக்கிங்க. வலம்புரிக்காய், இடம்பொறிக்காயும் இருக்குது, இடம்பொறிக்காய் வாங்கக்கூடாது, வலம்புரிக்காயின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அது இது 3 பொருள் இந்த நாட்டு மருந்து கடையில் வாங்கினீங்க இல்லையா, அந்த 3 பொருள் வாங்கி எடுத்துன்னு வந்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஜவ்வாது அதே கடையிலே நாட்டு மருந்து கடையிலே கேட்டிங்கன்னா ஜவ்வாது இல்லை அர்த்தர் மாரி இந்த வாசனையான நல்லா ஒரு லிக்விடு மாரி வாங்கிக்கிங்க. அது போல் இருந்தாலும் வாங்கிக்கிங்க, இல்லைன்னா ஜவ்வாதே வாங்கிக்கிங்க, அதே வாசனையாக இருக்கும் நல்லா. அது ஒரு சின்ன பாட்டில் வாங்கிக்கிங்க, வாங்கி எடுத்துன்னு வந்து வச்சுங்க. இது என்ன பண்ணுறீங்க, இந்த வேரை வந்து புதன்கிழமை பிடிங்கி எடுத்தாரீங்க இல்லையா, அது அமாவாசையிலேருந்து 3 அது அப்படியே வளர்பிறை வருது இல்லையா, அந்த டைமில் அப்படியே புதன்கிழமை வர போது புதன்கிழமை தான் இந்த செடி எடுக்கணும் வேரை. அப்போ தான் நல்ல பலனை கொடுக்கும். புதன்கிழமை எடுத்து வந்து என்ன பண்ணுறீங்க, ஓமப்பட்டுன்னு கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கொடுப்பாங்க, அதையும் வாங்கிக்கிங்க. வாங்கி எடுத்துன்னு வந்து இந்த வேரை வந்து அந்த ஓமப்பட்டில் வச்சுருங்க. துணி ஓமப்பட்டு சிவப்பு கலரில் இருக்கிற மாரி பார்த்து வாங்கிக்கிங்க. அதில் வந்து இந்த வேரை வச்சுட்டு இந்த வெண்கடுகு, தேவதாரு, இந்த வலம்புரிக்காய், இதை 3 இது அதில் அந்த வேர் கூட வச்சு அந்த ஜவ்வாதை என்ன பண்ணுறீங்க, திறந்து அதை உள்ளே கொட்டுருங்க. அதில் கொட்டி என்ன பண்ணுறீங்க, அப்படியே என்ன பண்ணுறீங்க, நல்லா டைட்டாக இது ஒரு அந்த துணியெலாம் மடித்து ஒரு நூலை போட்டு, சிகப்பு நூலை போட்டு நல்லா சுற்றி கட்டிடுங்க. கட்டிட்டு அதுக்கு ஒரு சந்தனம் போட்டு வச்சு என்ன பண்ணுறீங்க, சாமி முன்னாடி வச்சு நல்லா வேண்டிங்க. இந்த முடிச்சு பீராவில் வைக்கிறேன், இல்லை நாங்கள் வேலை செய்கிற வைக்க இடத்துல வைப்போம், எந்த இடத்துல வைக்கிறேன்னு நீங்கள் வேண்டிக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து பணம் காசு சேரணும், பணத்தை ஈர்த்து கொடுக்கணும், பணம் வந்து நல்லா எங்களுக்கு வசியமாகணும், நல்லா பணத்தை இழுத்து கொடுக்கணும்னு நல்லா வேண்டிங்க. இது வந்து நீங்கள் வேண்டவே தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்காக இதுவே இழுத்து கொடுக்கும். இதை வந்து என்ன பண்ணுறீங்க, நீங்கள் பீராவில் வச்சுக்கலாம், அது இல்லாமல் சாமி ரூம்லேயே வச்சுக்கலாம். பணம் எங்கெல்லாம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துலாம் வைக்கலாம். அதுக்கப்புறம் இதை வச்சுட்டுக்கு அப்புறம் தொட்டு தொட்டுலாம் பார்க்கக்கூடாது, அதை முடிச்சில் கைப்படாத அளவுக்கு பார்த்துக்குங்க. நீங்கள் வேலை செய்கிறீங்க இல்லையா, வேலை செய்கிற இடத்துல கல்லாப்பட்டி வச்சுக்கிறீங்க இல்லையா, அதுலேயும் இது போல் முடிச்சு செஞ்சு கட்டி எடுத்துன்னு போய் அது அந்த கல்லாப்பட்டியில் போட்டுக்கலாம். இது என்ன பண்ணும், நாளுக்கு நாள் என்ன பண்ணும், அப்படியே பணத்தை வந்து ஏதாச்சும் ஒரு மூலியத்தில் வழியில் நம்மளுக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும். பெரியவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பணம் இதை செஞ்சு வச்சா பணம் வந்து எந்த வழியாலாச்சும் நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு வழியில் பணத்தை வீட்டுக்கு வர வைக்குமா. அதுக்காக வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே இருந்தனா பணம் வராது. நம்ம வந்து உழைக்கணும், அந்த நம்ம உழைப்புக்கான ஊதியம் கிடைக்கும், அந்த ஊதியத்துக்கான பணத்தை ஈர்த்து கொடுக்கும். ஏதாச்சும் ஒரு மூலியத்தில் இந்த காசு கூட வேறு காசு வந்து சேரும். இப்போ ஒரு 1000 ரூபாய் வச்சுக்கிறேன்னா, ஒரு 10,000 வச்சுக்கிறேன்னா அந்த காசு கூட அப்படியே லட்சமாக மாறும். அப்படியே மாறுற அளவுக்கு ஒரு நாளுக்கு நாளுக்கு நம்மளுக்கு வளர்ந்து போய்க்கினே இருக்கும். அதனால் வந்து வேலைக்கு போகாமல் நம்ம பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்க முடியாது. வேலைக்கு போகணும், உழைச்சி சம்பாரிச்சோம்னா அதுக்கு மேலே வந்து மேற்கொண்டு பணம் வந்து இது ஈர்த்து கொடுக்கும். பணத்தை நீ சம்பாதிக்கிற பணத்தோட எக்ஸ்ட்ரா காசை வந்து ஈர்த்து கொடுக்கும். அது இல்லாமல் நகை சம்மந்தப்பட்ட நகையும் வந்து ஒரு குண்டுமணி தங்கம் வாங்கி வச்சா கூட அந்த நகையும் வந்து நல்லா வளர்த்து கொடுக்கும். நல்லா வளர்ச்சி ஆகும் நகை. நகையும் வந்து நல்லா சேர ஆரம்பிக்கும். அந்த இப்போ இந்த முடிச்சு கூட அந்த நகையெல்லாம் வச்சிங்கன்னா பணம் காசு வைக்கலாம். இப்போ இருக்கிற கலியுகத்தில் காசு இல்லாமல் எந்த இதுவுமே நம்மளால் செய்ய முடியாது. பணம் தான் வாழ்க்கைக்கு பிரதானமாக இருக்குது. அதனால் வந்து பணம் காசு சேரணும்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஏன்னா பணம் இருந்தால் தான் மனுஷனை நம்ம 10 பேருக்கு மாரி மதிப்பு மரியாதை இருக்க முடியும். பணம் இல்லைன்னா நம்மளுக்கு மரியாதையும் கிடையாது, மதிப்பும் கிடையாது. நம்மளை ஒரு கீழ்த்தனமாக எல்லாருமே நினைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் பணம் தான் இந்த கலியுகத்துக்கு தேவை. இந்த பரிகாரத்தை செய்யுங்க. செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம்.